வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற படத்தோட கதை தங்கப்பதுமை. வாங்க கதையை தொடரலாம். மணிவண்ணனும் வீரப்பனும் குளிக்க ஒரு குளக்கரைக்கு போறாங்க. அப்ப மணிவண்ணன் வீரப்பன் கிட்ட, வீரப்பரே, முத்துவேலனுக்கு அறுவை வைத்தியம் ஆரம்பிச்சுட்டான்னு ஆரம்பிக்க, உடனே வீரப்பன் அடிக்கடி நீங்க செல்விய பார்க்கலாம் அப்படின்னு முடிக்கிறார். அதை கேட்டதும் மணிவண்ணனுக்கு சந்தோஷம் தாங்கல. உடனே வீரப்பனும் நானும் சொக்கிய பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, யாருடா என்னோட பேரை சொன்னது அப்படின்னு சவுண்டு கேக்குது. அதை கேட்டதும் அடிச்சு பிடிச்சு ஓடிடுறார் மணிவண்ணன். சவுண்டு கொடுத்தது வேற யாரும் இல்ல, நம்ம செல்வியோட ஃப்ரெண்ட் சொக்கி தான். ஐயா ஐயா, இந்த பக்கம் ஆம்பளைங்க வரக்கூடாதுன்னு அவங்க கத்த, அதை கண்டுக்காம மணிவண்ணனை குளிக்க அந்த குளத்து பக்கமா அனுப்பிட்டு சொக்கிய தடுக்கிறார் வீரப்பன். குளத்துக்குள்ள குளிக்க போன மணிவண்ணன் இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு குளத்துக்குள்ள இறங்கி குளிக்க ஆரம்பிக்கிறார். அதே குளத்துல கொஞ்சம் தள்ளி செல்வியும் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. மணிவண்ணனை அங்க பார்த்ததும் அவர் பாக்குறதுக்கு முன்னாடி மூச்சு புடிச்சு செல்வி தண்ணிக்குள்ள மூழ்க, மணிவண்ணனும் மூச்சு புடிச்சு மூழ்கி குளிக்கிறார். இப்படி செல்வி மூச்சு புடிச்சு மூழ்கி மூழ்கி எந்திரிக்க ஒரு கட்டத்துல மணிவண்ணன் குளிக்கிற இடம் பக்கமா வந்துடுறாங்க செல்வி. ரெண்டு பேரும் மூழ்கி எந்திரிக்கும் போது ஒருத்தர ஒருத்தர் பார்க்க அதிர்ச்சியில செல்வி தண்ணிக்குள்ள மூழ்க, ஏதோ ஒரு பொண்ண தண்ணி இழுத்துட்டு போகுதுன்னு நினைச்சு செல்வியோட கைய மணிவண்ணன் பிடிச்சுக்கிட்டு, பெண்கள் ஓடும் தண்ணியில ஜாக்கிரதையா குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எதிர செல்வி. ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் பார்க்க மணிவண்ணன் முகத்துல அசடு கலந்த சந்தோஷம். செல்வி செல்வின்னு சொல்லிட்டு மணிவண்ணன் மூழ்க செல்வி ஐயோ ஐயோன்னு அவரை பிடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் குளிர்ல நடுங்கிக்கிட்டே ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு தண்ணீர்ல நிக்கிறாங்க. செல்வி செல்வின்னு பல தடவை மணிவண்ணன் கூப்பிட ஒரு கட்டத்துல ஊ அப்படின்னு செல்வி கொஞ்சம் குரலை வசத்தி ஊ சொல்ல, நான் என்ன நினைச்சேன்னு தெரியுமா அப்படின்னு மணிவண்ணன் கேட்க, என்ன நினைச்சீங்க அப்படின்னு ரொம்ப சர்வ சாதாரணமா செல்வி கேட்டுட்டு, ஒரு பெண் தவறி தண்ணிக்குள்ள விழுந்துட்டான்னு நினைச்சீங்களா அப்படின்னு கேக்குறாங்க செல்வி. சத்தியமா அப்படின்னு செல்வியோட தலையில மணிவண்ணன் தட்ட போயிட்டு அப்புறம் நிலைமை விளங்க கையை எடுத்துட்டு சத்தியமா நான் அப்படித்தான் நினைச்சேன் அப்படின்னு அவர் சொல்றார். லைட்டா சிரிச்சிட்டு செல்வி முன்னாடி போக அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணி, நான் இந்த இடத்துக்கு வந்தே இருக்க கூடாது, என் மேல கோவமா செல்வின்னு அவர் கேட்க, அதுக்கு செல்வி ஊஹும் அப்படின்னு சொல்றாங்க. ஊனா எப்படி இல்லைன்னு சொல்லு அப்படின்னு அவர் மழலத்தனமா கேட்க, செல்வி குளக்கரப்படியில உட்கார்ந்துகிட்டு இல்ல அப்படின்னு தெளிவா சொல்றாங்க. அதை கேட்டதும் தான் மணிவண்ணனுக்கு நிம்மதி வருது. செல்வி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆர்வமா இருக்கு, ஆனா அதை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தான் தயக்கமா இருக்குன்னு மணிவண்ணன் ஆரம்பிக்க, அதுக்கு செல்வி பரவாயில்ல சும்மா சொல்லுங்க அப்படின்னு தைரியம் சொல்றாங்க. சரி சொல்லட்டுமான்னு கேட்டுட்டு சொன்னா கோவிச்சுக்க மாட்டீலன்னு திரும்ப திரும்ப கேட்க செல்வியும் மாட்டேன்னு உறுதி கொடுக்கறாங்க. கடைசியா ஒரு வழியா மணிவண்ணன் கண்மணின்னு சொல்ல ஆஹான்னு செல்வி வாய பொளந்துட்டு அடுத்த செகண்ட் அவங்க வெக்கப்படுறாங்க. கண்மணி நல்லா இருக்கணும்னா என்னோட சிம்மப்பர் உன்னை தனியா பார்த்து உன்கிட்ட சம்மதத்தை வாங்கணும்னு சொன்னார். உன்கிட்ட சம்மதம் வாங்கிட்டா அதுக்கப்புறம் எல்லாம் தானா நடந்துடும்னு சிம்மப்பர் சொன்னார்னு மணிவண்ணன் சொல்லிட்டு, செல்வி என்னோட நிலைமைய நீதான் உன் அப்பா கிட்ட எடுத்து சொல்லணும்னு ரொம்ப அப்ராணியா அவர் கேட்கிறார். பாவம், நிலைமைய நினைச்சு குழம்புறீங்க. நீங்க சொல்ல தயங்குற அபிப்பிராயத்தை நானே அப்பா கிட்ட சொல்றேன்னு செல்வி சொன்னதும் மணிவண்ணனுக்கு பயங்கர சந்தோஷம். சிரிச்சுட்டு, அப்படின்னா உனக்கு அதுல சம்மதம் தானே அப்படின்னு மணிவண்ணன் கேட்க, செல்வி வெக்கப்பட்டு ஓடி படிக்கட்டுல போய் நின்னு மணிவண்ணனை ஆசையா ஒரு தடவை பார்த்துட்டு அங்க இருந்து ஓடி போயிடுறாங்க. மணிவண்ணனுக்கோ சந்தோஷம் தாங்கல. மீன் மாதிரி துள்ளி குதிச்சு தண்ணிக்குள்ள மூழ்கிறார் மணிவண்ணன். இந்த சமயத்துல நாம கபாலபுரி நாட்டை பத்தி தெரிஞ்சுக்குவோம். கபாலபுரி அப்படின்னு ஒரு சாம்ராஜ்யம் இருந்தது. அதோட மன்னர் பேர் நாகவிசையர். அவருக்கு மத்த நாட்டை பிடிச்சு தன்னோட சாம்ராஜ்யத்தை பெருசாக்கிக்கணும் அப்படின்னு எல்லாம் எந்த எண்ணமும் கிடையாது. அவருக்கு ஒரே ஒரு ஆசை மட்டும்தான் இருந்தது. அது தான் நீண்ட ஆயுளோட வாழணுங்கிறது மட்டும்தான். சொல்ல போனா அவருக்கு மரணமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அவரோட ஒரே ஒரு ஆசை. அதுக்காக எவ்வளவோ மருத்துவர்களை கூட்டிட்டு வந்து அவரோட ஆயுள நீட்டிக்க அவர் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தார். மன்னருக்கு ஒரே ஒரு தங்கச்சி. அவங்களோட பேர் ராஜவதனா. அவங்க அவங்க அண்ணன் மாதிரி கிடையாது. போர் செஞ்சு மத்த நாட்டை பிடிச்சு தன்னோட சாம்ராஜ்யத்தை பெருசாக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணம். அது மட்டும் இல்லாம சேரன் செங்குட்டுவன் அவங்க நாட்டு மேல போர் தொடுத்ததுல இருந்து அவங்க நாடு ஒளி இழந்து போயிடுச்சு அப்படிங்கிறது அவங்களோட எண்ணம். அது நிவர்த்தி செய்யறதுக்காக உறையூர்ல முத்துவேலர் அமைச்ச கண்ணகி தேவியோட கண்ணுல இருக்கிற அந்த அபூர்வமான ரத்தினங்களை தன்னோட மணிமுடியில பதிக்கணுங்கிறது அவங்க ஆசை மட்டும் இல்ல, குறிக்கோளும், ஏன் வெறின்னு கூட சொல்லலாம். அதை கொண்டு வர்றதுக்கான பொறுப்பை அவங்க நாட்டு சேனாதிபதி வில்லவன் கிட்ட கொடுத்து இருந்தாங்க இளவரசி. அந்த வில்லவன் வேற யாரும் இல்ல, உறையூர்ல இருக்கிற முத்துவேலரோட மருமகன் பிளஸ் செல்வியோட அத்தை பையன். ராஜவதனாவோட குறிக்கோளை நிறைவேற்ற எந்த வேலையும் செய்ய ரெடியா இருக்கிறவர் வில்லவன். ராஜவதனா ராணி ஆகணுங்கிறது தான் அவரோட எண்ணம். அதுல அவருக்கு ஒரு சுயநலமும் இருந்தது. ராஜவதனா ராணி ஆகிட்டா அவருக்கு சிம்மாசனத்துல பாதி, அதாவது கபாலபுரியோட மன்னர் ஆகிடலாம்ங்கிறது அவரோட பிளான். அதுக்காக தன்னோட சொந்த ஊரான உறையூர் மேல போர் தொடுக்கவும் அவர் தயங்கல. சொல்ல போனா அந்த யோசனைய ராஜவதனா கிட்ட சொன்னதே அவர்தான். ஆனா இதுக்கு மன்னர் ஒத்துக்க மாட்டாருன்னு இளவரசி சொல்ல, எதுக்கும் மன்னர் கிட்ட பேசி பார்க்கலான்னு மன்னரை சந்திக்க ரெண்டு பேரும் போறாங்க. அங்க பார்த்தா மன்னர் போத்தி படுத்து கிடக்க அவருக்கு மருந்து கொடுக்க வைத்தியர் காத்துக்கிட்டு இருக்கார். மன்னரை அந்த வைத்தியர் வாழ்த்த அதை கேட்டு அடிச்சு பிடிச்சு எந்திரிக்கிறார் மன்னர். நான் எத்தனை காலம் வாழ்வேன்னு கேட்க, அதுக்கு அந்த மருத்துவர், நிறைய காலம் உயிரோட இருக்கணுங்கிற கவலையிலேயே உங்களுக்கு இந்த நோய் வந்திருக்கு அப்படின்னு மருத்துவர் சொல்லிட்டு இந்த மருந்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றார். மருந்தை சாப்பிடாம அந்த மருத்துவர் கிட்ட, வைத்தியரே உனக்கு கனவு சாஸ்திரம் தெரியுமான்னு கேக்குறார். மன்னரோட கேள்வியோட காரணம் புரியாம ஒரு மாதிரி திரு திருன்னு மருத்துவர் முழிச்சிட்டு, என்ன கனவு கண்டீங்க அப்படின்னு கேட்கிறார் வைத்தியர்.
என்னை யாரோ கொல்ற மாதிரி, நான் செத்து போற மாதிரி, இந்த நாடு நாசமா போற மாதிரி கனவு கண்டேன்னு பயத்தோட பதறிக்கிட்டே சொல்றார் மன்னர். என்னை யார் கொல்ல போறான்னு மருத்துவர்கிட்ட மன்னர் கேட்டுக்கிட்டே இருக்கும் போது அங்க ராஜவதனாவும் வில்லவனும் உள்ள வர்றாங்க. அண்ணான்னு பக்கத்துல இளவரசி உட்கார தலைய பிடிச்சுக்கிட்டே என்ன ராஜவதனா அப்படின்னு கேக்குறார் மன்னர். உறையூர்ல இருக்கிற பத்தினி தெய்வம் கண்ணகி கோவில்ல ரெண்டு விலை உயர்ந்த ரத்தினங்கள் இருக்குதான். அதை நம்ம யுத்த தேவியோட கண்ணுல பதிச்சா கபாலபுரியோட கீர்த்தியே பெருகிடும். அந்த ரத்தினங்களை எப்படியாவது கொண்டு வரணும்னு கொஞ்சி கேக்குறாங்க இளவரசி. எப்படி கொண்டு வர்றதுன்னு மன்னர் கேட்க உடனே வில்லவன் உறையூர் மேல உடனடியா படையெடுக்கணும், அதுக்கு உங்களோட உத்தரவு வேணும் அப்படின்னு சொல்ல அதை கேட்டதும் மன்னர் பதறார். படையெடுப்பு, யுத்தம், சாவு, மரணம், நான் செத்து போவேன், இந்த நாடு நாசமாயிடும், கூடாது கூடாது, நான் வாழணும், சாக மாட்டேன்னு புலம்பிட்டு யுத்தம் வேண்டாம், படையெடுப்பு வேண்டாம், நான் வாழணும் அப்படின்னு பித்து பிடிச்சவர் மாதிரி புலம்ப ராஜவதனாவை பார்த்து போ அப்படின்னு கத்துறார் மன்னர். மன்னரோட கட்டளை போ அப்படின்னு அவர் வெறி கொண்டவர் மாதிரி கத்த வில்லவனும் இளவரசியும் அங்க இருந்து போயிடுறாங்க. மன்னரோட சம்மதம் இல்லாம போர் தொடுக்க முடியாது இல்லையா? அதனால எப்படி அந்த ரத்னங்களை கொண்டு வரலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயம் உறையூர்ல செல்வி அவங்க அப்பா கிட்ட மணிவண்ணன் தன்னை கல்யாணம் பண்ணிக்க கேட்ட மேட்ரை சொல்ல முத்துவேலருக்கு அதிர்ச்சி. அந்த வைத்தியர் மகன் ஒரு வெகுளி, அவனா உன்கிட்ட அப்படி கேட்டா அப்படின்னு முத்துவேலர் கேட்க அதுக்கு செல்வி கோபமா அப்பா அப்படின்னு கேக்குறாங்க. உன் மேல என்னம்மா கோபம், உன் மேல என்ன தப்பு இருக்கு? தண்ணிக்கு போற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு எப்படி அவன் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்பங்கிட்டே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறார். கரெக்டா அந்த சமயத்துல எதிர சிரிச்சுக்கிட்டே மணிவண்ணன் வர்றார். வாங்க தம்பி அப்படின்னு முத்துவேலர் கூப்பிட மணிவண்ணனோட முகத்துல இருந்த சிரிப்பு மாயமா மறைஞ்சிடுது. உடனே ஒரு ஆள் கிட்ட என் கைத்தடியை கொண்டு வான்னு முத்துவேலன் கேட்க அங்க மறைஞ்சு நின்னுக்கிட்டே இருந்த செல்வி அடுத்து என்ன நடக்க போகுதோன்னு பயப்படுறாங்க. மணிவண்ணனோட நிலைமை என்னவாக போகுது? கண்ணகியோட சிலையில இருக்கிற ரத்தினங்களை எடுக்க ராஜவதனாவும் வில்லவனும் என்ன பிளான் போட போறாங்க? தெரிஞ்சுக்க அடுத்த பகுதியில தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.